ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வெஜிடபிள் அவல் தோசை தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு டைம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த வெஜிடபிள் அவல் தோசையை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மிக்சிங் பவுல்ல ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்க கெட்டி அவலா இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிகப்பு அவல்லையும் நீங்க வந்து ரெடி பண்ணலாங்க. இப்ப அவலை ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாட்டி தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நிறைய டஸ்ட் இருக்கும் பாருங்க. அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். பண்ண அவல்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அவல் நல்லா ஊறி வரட்டும். இது அப்படியே இருக்கட்டும். அவல் ஊறி வரக்குள்ள நம்ம காய்கறி எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். கடாயில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கு அப்புறம் அரைக்கப் அளவு பொடியா நறுக்கின பீன்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அரைக்கப் அளவு துருவின கேரட் சேர்த்துக்கலாம். அரைக்கப் அளவு முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாங்க. நல்லா சன்னமா அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. நீங்க வேணும்னா கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இதுலயே மஷ்ரூம் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காய் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு ஒரு அரை வேக்காடுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்ப பாருங்க, நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே காரத்துக்காக அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளுக்கு பதிலாக நீங்க பச்சை மிளகாயை பொடியா நறுக்கி கூட ஆட் பண்ணலாம். குழந்தைங்க சாப்பிடும் போது கடிப்படுங்கிறனால நான் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிருக்கேன். நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்க, மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இந்த அளவு நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளவுதான். இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்ப நம்ம ஊற வச்சிருந்த அவலும் பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்குங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ ஊற வச்சிருக்கிற அவலை நல்லா இந்த மாதிரி கையிலேயே நல்லா எடுத்து விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே ஆறு உருளைக்கிழங்க குட்டி குட்டியா இருக்கிற மாதிரி ஒரு ஆறு உருளைக்கிழங்க வேக வச்சு சேர்த்துக்கிறேன். அவளோடவே உருளைக்கிழங்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, அவளையும் உருளைக்கிழங்கையும் நல்லா இந்த மாதிரி நைஸா அரைச்சிட்டேன். இப்ப அரைச்ச அவல் உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய்க்கு தனியா உப்பு சேர்த்திருக்கோம். இப்ப மாவுக்கு மட்டும்தான் நம்ம தனியா உப்பு சேர்க்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு மாவு வந்து கெட்டியா தான் இருக்கும். ரொம்ப தோசை மாவு மாதிரி ரொம்ப லூஸா கரைச்சிட வேண்டாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டேன். இதோடவே நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே கடைசியா கால் கப் அளவு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. ரவையை வந்து நம்ம கடைசியா தான் சேர்க்கணும். முதல்லயே சேர்த்துட்டோம்னா ரவை ஊறிரும். நம்ம இந்த மாதிரி கடைசியா சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியா கிடைக்கும், சாப்பிட நல்ல டேஸ்டாவும் இருக்குங்க. ரவையையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்ப நம்ம வந்து தோசை ஊத்திக்கலாங்க. மாவு நல்லா கெட்டியா இருக்கிறதுனால அடை மாதிரி தான் நம்ம ஊத்தணும், ரொம்ப லேசாலாம் ஊத்தக்கூடாது. இப்ப தோசைக்கல் நல்லா சூடா இருக்கு. நல்லா தொடச்சி விட்டுட்டு மேல கொஞ்சமா ஆயில் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். ஒரு கரண்டி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரொம்ப லேசா தேய்ச்சி விடாம லைட்டா மட்டும் நம்ம இழுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியா நல்லா இழுத்து விட்டுட்டேன். மேல தேவையான அளவுக்கு நெய்யோ ஆயிலோ சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் மீடியம் ஃபிளேம்லயே இருக்கட்டும். பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்ப திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃபிளேம்லயே பொறுமையா வேக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் அரைச்சு சேர்த்துருக்கறனால ரொம்ப சாஃப்டா இருக்கும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பினீங்கன்னா தான் உங்களுக்கு பிஞ்சு வராம இருக்கும். இப்ப மெதுவா திருப்பிட்டேன். நல்லா அழகா கோல்டன் கலர்ல வந்திருக்கு பாருங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வெஜிடபிள் அவல் தோசை சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டுல மாவு இல்லாதப்பவோ இல்லைன்னா டிஃப்ரெண்டா நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்படும் போது இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிடும் போது நல்லா ஹெல்த்தியாவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. இதே போலவே இன்னொரு தோசையும் போட்டுக்கலாம். அவ்வளவுதான், இந்த தோசையும் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் இதுல சேர்த்திருக்கோம். காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. காய் இதுல இருக்குன்னே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்டாவும் இருக்கும். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த வெஜிடபிள் அவல் தோசையை நீங்களும் இது போல ட்ரை பண்ணி பாருங்க. தோசையை நம்ம அப்படியே சாப்பிடலாம். தோசையோட சாஸ் வச்சு கொடுத்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இல்ல சட்னி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் இந்த வெஜிடபிள் அவல் தோசையை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.